வணக்கம். நீங்க எங்க கிட்ட வள்ளலாரின் ஒரு குறிப்பிட்ட பாடலை பகிர்ந்து இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேச சொல்லியிருந்தீங்க.
ஆமா, ஒரே ஒரு பாடல் தான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய பிரபஞ்சத்தையே அடக்குன மாதிரி.
அம்மா, வெளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஆனா அத வச்சு பல அடுக்கு யதார்த்தங்களை பத்தி பேசுது.
சரிதான்.
அப்போ இந்த பாட்டை ஒரு வரைபடமா நினைச்சுக்கலாம். ஒரு இடத்துல ஆரம்பிச்சு திருச்சிற்றம்பலம்னு ஒரு இடத்துல முடியுது.
ம்.
ஆனா இந்த பாதை வந்து நிறைய மர்மமான வெளிகளால ஆனது. நம்மளோட நோக்கம் இந்த வரைபடத்தை வச்சு பயணம் செஞ்சு ஒவ்வொரு வெளியா கடக்கும் போதும் ஒரு மனுஷனுக்குள்ள என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, இந்த பயணத்துக்குள்ள இறங்கி பாப்போமா?
கண்டிப்பா. இது வந்து வெறும் வார்த்தைகளை விளக்குறது மட்டும் இல்ல, இது ஒரு உணர்வு நிலை பயணம்.
ஓஹோ.
நாம பாக்குற இந்த உலகத்துல ஆரம்பிச்சு படிப்படியா நம்மளோட உணர்வு நிலையை விரிவுபடுத்திக்கிட்டே போய் கடைசியில இருக்கிற பேருண்மையை தொடர்றது எப்படின்னு வள்ளலார் வரைஞ்சு காட்டுற ஒரு அற்புதமான வரைபடம் இது.
அருமை. அப்போ முதல்ல அந்த முழு பாடலையும் ஒரு முறை கேட்டுடலாம். அப்போதான் நம்மளோட உரையாடலுக்கு ஒரு முழுமையான வடிவம் கிடைக்கும்.
சரி.
வண்ணம் மிகு பூதவெளி பகுதிவெளி முதலா வகுக்கமடி வெளிகளெல்லாம் வயங்கு வெளியாகி எண்ணம் ஒரு மாமவுன வெளியாகி அதன் மேல் இசைந்த பரவெளியாகி இயலுபய வெளியாய் அன்னொரு சிற்பர வெளியாய் தற்பரமாம் வெளியாய் அமர்ந்த பெருவெளியாய் அருளின்ப வெளியாய் திண்ணமுறும் தனிய இயற்கை உண்மை வெளியான திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர்.
ம் கேட்கும்போதே ஒரு விதமான தியான நிலைக்கு போற மாதிரி இருக்கு. சரி, இந்த வரைபடத்தோட ஆரம்ப புள்ளி, அதாங்க நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எது?
ம் பூதவெளி பகுதி வெளின்னு ஆரம்பிக்கிறாரு. இது ரொம்ப எளிமையான விஷயமா தெரியுது. இதுல என்ன ஆழம் இருக்கு?
நல்ல கேள்வி. எந்த ஒரு பெரிய பயணமும் நமக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா?
ஆமா.
பூதவெளி அப்படிங்கிறது பஞ்சபூதங்களாலான இந்த பௌதிக உலகம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நம்ம புலன்களால் உணரக்கூடியது.
ஆமா, எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய இந்த பொதுவான யதார்த்தம். இதுதான் நம்மளோட முதல் தளம். அப்புறம் பகுதி வெளிங்கிறது அது வந்து இந்த உலகத்துல நாம பகுத்து பார்க்கிற தனித்தனி இடங்கள்.
அது என்ன?
நீங்க இருக்கிற அறை ஒரு வெளி, வெளியில இருக்கிற தெரு ஒரு வெளி, இந்த ஊர் ஒரு வெளி, இப்படி நாம பிரிச்சு வச்சிருக்கிற எல்லா இடங்களும் பகுதி வெளிதான்.
அப்போ இதுல என்ன தத்துவம் இருக்கு? இது வெறும் இயற்பியல் தானே?
இது இயற்பியலுக்கு மேலானது. இதுதான் ஆப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அப்படின்னு வள்ளலார் சொல்றார்.
ஓ.
அதாவது இது உங்களுக்கும் எனக்கும் பொதுவான ஒரு தளம். ஆனா பயணம் இங்க நிக்க போறதில்ல. இந்த பொதுவான தளத்திலிருந்து தான் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட அகப்பயணமும் ஆரம்பிக்குதுன்னு ஒரு அடித்தளம் போடுறார்.
Okay okay. இந்த உலகம்தான் ஆரம்பம், ஆனா இதுவே முடிவல்லன்னு முதல் வரியிலே தெளிவுபடுத்திடுறார்.
சரியா சொன்னீங்க.
சரி, புரியுது. நாம எல்லாரும் ஆரம்பிக்கிற பொதுவான இடத்துல இருந்து இப்போ உள்ளுக்குள்ள திரும்புறோம். வள்ளலார் அடுத்ததா நம்மள எண்ணமுறு மாமுன வெளிக்கு கூட்டிட்டு போறார்.
ம்.
மாபெரும் மௌனவெளி.
இந்த திடீர் திருப்பம் ஒரு பெரிய பாய்ச்சல் மாதிரி இல்லையா? வெளியுலகத்திலிருந்து நேரடியா மனசுக்குள்ள குதிக்கிறார்.
ஆமா, இதுதான் பயணத்தோட முதல் முக்கியமான திருப்பம். இங்க மௌனம்னா சத்தமில்லாத இடம்னு மட்டும் அர்த்தம் இல்ல.
அப்போ
அது எண்ணங்கள் இல்லாத இடம். நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், கவலைகள், திட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு உலகத்தை உருவாக்குது இல்லையா?
ஆமா, ஒரு தனி உலகமே அது.
அந்த எண்ண உலகத்துக்குள்ள தான் நம்ம வாழ்றோம். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, நீங்க பௌதிக உலகத்தை ஒரு வெளியா பாக்குற மாதிரி உங்க எண்ணங்களால் உருவான இந்த மன உலகமும் ஒரு வெளிதான். அந்த வெளியை விட்டு வெளியே வரணுங்கிறார்.
இத கேக்குறதுக்கு ஏதோ தியானம் மாதிரி இருக்கு. ஆனா அவர் இத ஒரு நிலைன்னு சொல்லாம வெளின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அது ஒரு எக்ஸசைஸ் இல்ல, அதுவே ஒரு யதார்த்தம்னு சொல்றாரா?
மிகச் சரியான பாயிண்ட். அது ஒரு பயிற்சி மட்டும் இல்ல, அது ஒரு புதிய யதார்த்தத்துக்கான நுழைவாயில்.
நுழைவாயிலா?
ஆமா, எண்ணங்கள் ஓயும்போது நாம ஒரு வெறுமைய உணர்றதில்ல. அதுக்கு பதிலா ஒரு விஷாலமான அமைதியான வெளிய உணர்றோம். அதுதான் மாமூன வெளி.
ஹம்.
இந்த வெளிக்கு மேலதான் பரவெளி இருக்குன்னு சொல்றார். அதாவது உலகியல் அடையாளங்கள், பற்றுகள், நான் எனதுங்கிற எண்ணங்கள் இதெல்லாத்தையும் கடந்த ஒரு உயர்வான தளம்.
ஓகே, அப்போ பௌதீக நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு மாறும் மிக முக்கியமான கட்டம் இது.
ஆமா, சரியா சொன்னீங்க.
சரி, இந்த பயணம் இப்போ இன்னும் ஆழமாகுது. இப்போ வர்ற வார்த்தைகள் எல்லாம் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
புரியுது.
உபயவெளி, செட்பரவெளி, தற்பரமாம் வெளி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கேக்குதே. இதுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இங்கதான் நாம ரொம்ப கவனமா போகணும். இந்த நிலைகளை வார்த்தைகளால விளக்குறது கஷ்டம். ஆனா முயற்சி பண்ணலாம். முதல்ல உபயவெளி. உபயம்னா இரண்டு.
இரண்டு, சரி.
அதாவது இருமைகள் இணையும் இடம். உதாரணத்துக்கு இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, நான் பிறர், இப்படி நாம உலகத்தை ரெண்டு ரெண்டா பிரிச்சு பார்க்கறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த பார்வை மறையிற இடம் இது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் நடைமுறைக்கு ஒத்து வராத மாதிரி இருக்கேன். வலியும் சந்தோஷமும் எப்படி ஒன்னாகும்?
ம்.
நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் இல்லாம போனா அது ஆபத்தான கருத்தா மாறாதா? இது ஒரு மனரீதியான சமாதானமா, இல்ல உண்மையிலேயே அந்த வித்தியாசங்கள் இல்லாம போயிடுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. வள்ளலார் அந்த வித்தியாசங்களை மறுக்கல.
ஓ.
ஆனா அந்த இரண்டுமே ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள்னு புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலைய சொல்றார். வலி வந்தா அதை அனுபவிக்கிறோம், சந்தோஷம் வந்தா அதையும் அனுபவிக்கிறோம்.
ஆ, ஓகே.
ஆனா ஒன்ன விரும்பி இன்னொன்னு வெறுக்கிற அந்த மனப்போராட்டம் இங்க இல்ல. இது ஒரு ஆழமான சமநிலை. புரியுதா?
ஓகே ஓகே ஒரு விதமான அக்செப்டன்ஸ். இதுக்கு அடுத்தது தான் சிற்பர வழி. சித்துனா தூய அறிவு அல்லது கான்ஷியஸ்னஸ்.
ஆமா.
கான்ஷியஸ்னஸ் இத கொஞ்சம் விளக்க முடியுமா? சிற்பர வழியில ஒருத்தர் என்னவா உணர்வார்? அங்க நான் அப்படிங்கிற உணர்வு இருக்குமா?
அங்க நான் அப்படிங்கிற தனிப்பட்ட அடையாளம் கரைஞ்சிடுது.
கரைஞ்சிடுதா?
ஆமா. ஆனா அறிதல் அல்லது உணர்தல் அப்படிங்கிற தன்மை மட்டும் இருக்கும். இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு பெரிய அறை முழுக்க வெளிச்சம் இருக்கு. ஆனா அந்த வெளிச்சத்துக்குன்னு ஒரு உருவம் இல்ல.
சரி.
அது எல்லா இடத்துலயும் பரவி நான் இருக்கிறேன்னு உணருது. அந்த மாதிரி அறிபவன் அறியப்படும் பொருள் இல்லாம அறிவு மட்டுமே இருக்கிற ஒரு தூய நிலை அது.
வாவ்.
ஆனா இங்கேயும் பயணம் முடியல. இதுக்கு அடுத்த ஒரு நுட்பமான நிலை இருக்கு. அதுதான் தற்பரமாம் வெளி.
அடையப்பா, இதுக்கு மேலேயும் ஒண்ணு இருக்கா? சிற்பர வெளிக்கும் தற்பரமாம் வெளிக்கும் என்னதான் வித்தியாசம்?
ரொம்ப ரொம்ப நுட்பமான வித்தியாசம். சிற்பர வெளியில அறிவு இருக்குன்னு சொன்ன இல்லையா?
ஆமா.
தற்பரமாம் வெளியில அந்த அறிதல் என்ற செயலே இல்லாம போயிடுது. அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் இந்த மூணும் ஒன்னாயிடுது.
புரியலையே.
உதாரணத்துக்கு ஒரு கண்ணாடியை கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி, கண்ணாடி.
சிற்பர வெளிங்கிறது அந்த கண்ணாடி தன்னையே பிரதிபலிக்கிற மாதிரி. அங்க கண்ணாடி இருக்கு, பிரதிபலிப்பும் இருக்கு. ஆனா தற்பரமாம் வெளிங்கிறது அந்த கண்ணாடி கண்ணாடியா இருக்கிற தன்மையையே மறந்து அது வெறும் கண்ணாடியா மட்டுமே இருப்பது.
ஓ, பிரதிபலிப்பு பிரதிபலிக்கும் செயல் எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்ல, அதுவாகவே இருக்கும் தன்னிலை. பேதங்கள் முழுமையா அழிஞ்சு போன நிலை இது.
வாவ், அந்த கண்ணாடி உதாரணம் விஷயத்த ரொம்ப தெளிவாக்குது. இவ்ளோ ஒரு ஆழமான பயணத்துக்கு பிறகு நம்ம இலக்கு அடைஞ்சிட்டோம்னு தானே அர்த்தம்.
ம்.
ஆனா அதுக்கப்புறமும் வள்ளலார் பெருவெளி, அருள் இன்ப வெளி, தனி இயற்கை உண்மை வெளின்னு மூணு விஷயங்களை சொல்றாரே. உச்சத்துக்கு மேலேயும் உச்சம் இருக்கா?
இல்ல, இங்க ஒரு சின்ன மாற்றம். இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் அந்த இடத்துக்கு போறதுக்கான படிகள்.
ஓ, படிகளா? சரி.
இப்போ சொல்ற இந்த மூணும் அந்த இடத்தோட தன்மையை விவரிக்கிற வர்ணனைகள்.
ஆஹா, ஓகே ஓகே.
அந்த இறுதி அனுபவம் எப்படி இருக்கும்னு பல கோணங்கள்ல காட்டுறார். பெருவெளினா அதுக்கு எல்லையே கிடையாது, அது அளவிட முடியாத பிரம்மாண்டம்னு அர்த்தம். அருளின்ப வெளினா அது சாதாரண சந்தோஷம் இல்ல, அது காரணமே இல்லாம பேரருளால மட்டுமே கிடைக்கிற ஒரு பேரானந்த நிலை.
பல தத்துவங்கள்ல ஆனந்தம் அல்லது பேரின்பம் தான் இறுதியான இலக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளலார் அதோடு நிறுத்தாம கடைசியா தனி இயற்கை உண்மை வெளின்னு ஒன்னு சேர்க்கிறாரே.
ம்.
அந்த இயல்பான உண்மையான வெளி அப்படிங்கிறது பேரின்பம்ங்கிற அனுபவத்துல இல்லாத எதை நமக்கு சொல்லுது?
இதுதான் வள்ளலாரோட தனித்துவம் நான் நினைக்கிறேன்.
எப்படி?
ஆனந்தம் கூட ஒரு விதத்துல ஒரு அனுபவம் தான். ஆனா இந்த தனி இயற்கை உண்மை வெளிங்கிறது ஒரு அனுபவம் கிடையாது. அதுதான் எல்லா அனுபவங்களுக்கும் ஆதாரமான மூல நிலை.
சோர்ஸ் மாதிரி.
ஆமா, அது எதனாலும் உருவாக்கப்பட்டதில்ல. அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எதுவும் இல்ல. அது தானாகவே தனக்கே உரிய இயல்போட உண்மையா இருக்கு. அது ஒரு அடைஞ்சிட்டேங்கிற நிலை இல்ல, அது நான் அதுவாகவே இருக்கிறேங்கிற பேருண்மை. அதுதான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம்.
அப்போ இந்த ஒன்பது விதமான வெளிகளையும் கடந்து வந்த பிறகு கடைசி வரியில திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர்னு முடிக்கிறார்.
ஆமா,
இவ்ளோ பெரிய பயணத்தோட முடிவு இவ்ளோ எளிமையா இருக்கே, இந்த கடைசி வரியோட முக்கியத்துவம் என்ன?
இதுதான் மொத்த பயணத்தோட சாராம்சம். நீங்க இத்தனை வழிகளையும் பலவிதமான உணர்வு நிலைகளையும் கடந்து வர்றீங்க. ஒவ்வொன்னும் வேற வேற மாதிரி தெரியுது.
ஆமா.
ஆனா கடைசியா அந்த திருச்சிற்றம்பலம்ங்கிற தூய ஞான வெளியில நின்னு பார்க்கும்போது நீங்க பார்க்கறது என்ன?
பல கடவுள்களையோ பல உண்மைகளையோ இல்ல, தெய்வம் ஒன்றேங்கிறார்.
எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு.
ஆமா, பன்மையில ஆரம்பிச்ச பயணம் இறுதியில் ஏகத்துவத்தில் பேதமற்ற ஒருமையில முடியுது. இத்தனை அடுக்குகளுக்கும் கீழே ஆதாரமா இருக்கிறது அந்த ஒரே ஒரு மெய்ப்பொருள் தான் உணர்ற இடம் அது.
அந்த திருச்சிற்றம்பலம்ங்கிறது சிதம்பரமோ வேற எந்த ஊரோ இல்ல, அது நம்மளோட தூய உணர்வு நிலை இருக்கிற அந்த அகவெளி.
சரியா சொன்னீங்க, அது ஒரு அகவெளி.
அப்போ இந்த பாடல் நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் அண்டவெளிய பத்தின ஒரு கவிதை இல்ல. இது நம்ம உணர்வு நிலையோட ஒரு வரைபடம்.
ஆமா
நாம வாழ்ற இந்த பௌதீக உலகத்துல ஆரம்பிச்சு நம்ம மனசோட சத்தங்களை கடந்து இருமைகளை தாண்டி தூய அறிவை உணர்ந்து கடைசியில எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற பேருண்மையை அடையிற ஒரு முழுமையான அகப்பயணம்.
ஆமா, நீங்க சொல்றது முற்றிலும் சரி. வெளிங்கிற ஒரே ஒரு எளிமையான வார்த்தையை வச்சு ஒரு சிக்கலான தத்துவத்தை எவ்வளவு அழகா ஒரு கவித்துவமான பயணமா மாத்திருக்காரு பாருங்க.
ஆமா, ஆச்சரியமா இருக்கு.
பலவாக தோன்றும் இந்த யதார்த்தத்தின் அடுக்குகளை ஒவ்வொன்னா விளக்கி பார்த்தா கடைசியில மிஞ்சுவது பேதமற்ற அந்த ஒரே ஒரு உண்மைதான்னு சொல்றாரு.
நம்ம புலன்கள், மனம், அறிவுன்னு ஒவ்வொன்னும் ஒரு ஒரு வெளியே நமக்கு காட்டுது.
ஆமா, ஆனா இந்த எல்லா வெளிகளையும் கடந்து போகும்போதுதான் அந்த உண்மையான எல்லையற்ற வெளியை நம்ம உணர முடியும்.
இந்த உரையாடல் இந்த பாடலை நீங்க பாக்குற விதத்தை நிச்சயம் மாத்திருக்கும் நம்புறோம். இப்போ இந்த சிந்தனையை தொடர உங்களுக்கான ஒரு கேள்வி.
ம்.
வள்ளலார் விவரிக்கிற இந்த பலதரப்பட்ட வெளிகள் இறுதி உண்மையை அடைவதற்கான வெவ்வேறு படிகளா? அதாவது ஒன்ன முடிச்சாதான் அடுத்ததுக்கு போக முடியுமா? இல்ல இது எல்லாமே அந்த ஒரே உண்மையின் வெவ்வேறு தோற்றங்களா? அதாவது நாம எந்த நிலையில இருக்கோமோ அந்த நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த உண்மை நமக்கு அப்படி தெரியுதா? சிந்தித்து பாருங்கள்.